Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.1 ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். 9 ஊழியர்களின் ஊதியம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஊதியங்களின் விலக்க வர்க்க sarasari மற்றும் thitta vilakkam காண்க அப்படின்னு சொல்லிட்டு 9 ஊழியர்களின் ஊதியத்தை கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஊதிய தொகைக்கு ஏறு வரிசையில் ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கணும். விலக்க வர்க்க sarasari மற்றும் thitta vilakkam கண்டுபிடிக்கிறதுக்கு 4 முறை இருக்குது. அதில் நம்ம ஊகச் sarasari முறையை பயன்படுத்தி ரெண்டுமே கண்டுபிடிக்க போகிறோம். அதற்கு முதல்ல கொடுக்கப்பட்ட ஊதியங்களை ஏறு வரிசையில் எடுத்து எழுதுகிறோம். ஏறு வரிசையில் எழுதும்போது முதல்ல நமக்கு 280 ரெண்டு தடவை இருக்குது, 290 ரெண்டு தடவை இருக்குது, 300 ஒரு தடவை இருக்குது, 310 ரெண்டு தடவை இருக்குது, 320 நமக்கு ரெண்டு தடவை இருக்குது. ஊகச் sarasari முறையில் விலக்க வர்க்க sarasari மற்றும் thitta vilakkam ரெண்டும் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதியிருக்கிறோம். Summation di square by n minus summation di by n the whole square. இதுதான் வந்து நமக்கு சிக்மா ஸ்கொயர் விலக்க வர்க்க sarasari இன் ஃபார்முலா. அதற்கு அப்படியே ரூட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் நமக்கு thitta vilakkam சிக்மாவின் மதிப்பு. ஸோ இதில் இருக்கக்கூடிய டிஐ கண்டுபிடிக்கிறதுக்கு xi minus ஏங்கிற ஃபார்முலா, அதாவது ஏ அப்படிங்கிறது ஊகம் செய்யப்பட்ட sarasari. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட xi மதிப்புகள் ஏறு வரிசையில் முதல்ல எடுத்து எழுதிக்கிட்டோம். அதிலிருந்து ஒரு மதிப்பை வந்து நம்ம ஊகம் பண்ணி sarasari யாக எடுத்து எழுத போகிறோம். ஏ ஈக்குவல் டு இதில் 9 மதிப்பு இருக்குது. அதில் சென்டர் மதிப்பான 300 அப்படிங்கிறத நம்ம sarasari யாக ஊகம் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மதிப்பை ஒரு ஒரு எக்ஸ்ஐல இருந்தும் கழிக்கும் போது நமக்கு டிஐயின் மதிப்பு கிடைக்கும். இந்த டிஐயின் மதிப்பை இங்கே நம்ம ஸ்கொயர் பண்ணி எடுத்து எழுதிக்கிறோம். இவற்றின் இரண்டின் கூடுதல் தான் வந்து நமக்கு சிக்மா டிஐ ஸ்கொயர். இது இவற்றின் கூடுதல் வந்து சிக்மா டிஐ. ஸோ அந்த ரெண்டு மதிப்புகளையும் அட்டவணையிலிருந்து எடுத்து ஃபார்முலால பிரதியிடலாம். எக்ஸ்ஐ ஒரு ஒரு எக்ஸ்ஐயின் மதிப்பை ஏ ஆன 300 வந்து அதிலிருந்து கழிக்கிறோம். ஸோ 280 மைனஸ் 300 அப்படின்னு சொல்லும்போது மைனஸ் 20 கிடைக்கும். 280 மைனஸ் 300 மைனஸ் 20, 290 மைனஸ் 300 மைனஸ் 10, இதுக்கும் மைனஸ் 10 தான் கிடைக்கும். 300 மைனஸ் 300 0 கிடைக்கும். 310 மைனஸ் 300 10, 310 மைனஸ் 300 10, 320லேருந்து கழிக்கும்போது 20 கிடைக்கும். 320லேருந்து கழிக்கும்போது 20. அடுத்து இந்த மதிப்புகள் அனைத்தையும் நம்ம இங்கே ஸ்கொயர் பண்ணி எழுதுகிறோம். Minus 20 the whole square. Minus 20 whole ஸ்கொயர்னு சொல்லும்போது மைனஸை ஸ்கொயர் பண்ணும்போது அது ப்ளஸ்ஸாக மாறிடும். 20 ஸ்கொயர் பண்ணும்போது 400. ஸோ இங்கேயும் அதே மாதிரி ப்ளஸ் 400 கிடைக்கும். மைனஸ் 10 ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ் 100 கிடைக்கும். மைனஸ் 10 ஸ்கொயர் ப்ளஸ் 100, 0 ஸ்கொயர் 0 தான். 10 ஸ்கொயர் 100, 10 ஸ்கொயர் 100, 20 ஸ்கொயர் 400, 20 ஸ்கொயர் 400. ஸோ இந்த ரெண்டு காலத்தின் கூடுதல் வந்து அப்படியே நம்ம எடுத்து எழுதுகிறோம். இங்கே அனைத்து எண்களும் மைனஸில் ஒரு தடவை இருக்குது, ஒரு தடவை ப்ளஸில் இருக்குது. ஸோ அனைத்தும் நமக்கு கேன்சல் ஆகி சமேஷன் டிஐயின் மதிப்பு 0 அப்படின்னு சொல்லி கிடைக்குது.
இப்போ சம்மேஷன் டிஐ ஸ்கொயர் வந்து கண்டுபிடிக்கிறோம். 0, இங்கேயும் 0 கிடைக்கும். இங்கே 4 + 4 8, 8 2 10, அதே மாதிரி இங்கேயும் ஒரு 10. ஸோ 2000. சம்மேஷன் டிஐ ஸ்கொயரின் மதிப்பு 2000 கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ரெண்டு மதிப்புகளையும் நம்ம ஃபார்முலாவில் பிரதிட்டோம். ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய என் அப்படிங்கிறது ஊழியர்களின் எண்ணிக்கை. ஊழியர்களின் எண்ணிக்கை வந்து நமக்கு 9 அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 9 அனைத்து மதிப்புகளையும் ஃபார்முலாவில் பிரதிடுறோம். So sigma square equal to summation DI ஸ்கொயரின் மதிப்பு 2000, 2000 பை என்னின் மதிப்பு 9 மைனஸ் சம்மேஷன் டிஐயின் மதிப்பு 0 by 9 the whole square. So 0 by 9 இந்த எண்ணை வந்து மதிப்பு வந்து 0 ஆயிரும். ஸோ 0 ஸ்கொயர் இது வந்து நமக்கு கேன்சல் ஆகிடும். ஸோ 2000 பை 9 தான் நமக்கு சிக்மா ஸ்கொயருக்கான மதிப்பு. ஸோ இதை வகுக்க போகிறோம். 2 9 18, மீதி 2 20, 2 9 18, மீதி 2 20, 2 9 18. ஸோ அதே மாதிரி 2 2 2ன்னு நமக்கு போய்கிட்டே இருக்கும். ஸோ சிக்மா ஸ்கொயர் அதாவது விலக்க வர்க்க sarasari யின் மதிப்பு நமக்கு 222.222ன்னு போய்கிட்டே இருக்கும். 3 டிஜிட் வரைக்கும் நம்ம எழுதியிருக்கிறோம். இப்போ நமக்கு thitta vilakkam சிக்மாவின் மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா விலக்கு வர்க்க sarasari க்கு ரூட் எடுத்தோம் அப்படின்னா அதுதான் நமக்கு தேவையான சிக்மாவின் மதிப்பு. ஸோ விலக்க வர்க்க sarasari யின் மதிப்பு 222.222. ஸோ அதுக்கு அப்படியே நம்ம ரூட் எடுக்கிறோம். ஒரு எண்ணுக்கு ரூட் எடுக்கும்போது ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக நம்ம பிரிப்போம். புள்ளிக்கு அப்புறம் இருக்கிறத ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுக்கணும். அதே மாதிரி புள்ளிக்கு முன்னாடி இருக்கிறத இப்படி ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுக்கும்போது இங்கே வந்து நமக்கு ஒரு டிஜிட் கிடைக்கும். ஸோ 2 அப்படிங்கிற எண்ணு தான் முதல்ல நம்பராக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டை விட சிறிய ஸ்கொயர் நம்பர் என்ன அப்படின்னா ஒன்னையும் ஒன்னையும் ஸ்கொயர் பண்ணும்போது தான் ரெண்டை விட சிறிய எண் கிடைக்கும். ஸோ 1 பெருக்கல் 1 1. இதிலிருந்து கழிக்கிறோம், 1 கிடைக்கும். அடுத்து நம்ம ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக தான் இங்கே இறக்கணும். ஸோ 22. இப்போ 122ன்னு கிடைக்கும். இப்போ அந்த ஈவில் இருக்கிற 1 ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதிக்கிறோம். இப்போ இங்கே ஒரு எண் போடணும், அதே எண்ணை ஈவுலையும் எழுதணும். அந்த ரெண்டு எண்ணையும் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய மதிப்பானது இந்த எண்ணை விட சிறியதாக இருக்கணும். ஸோ இங்கே வந்து நம்ம 4 போடலாம். ஸோ 4 மேலேயும் 4 எழுதிக்கிறோம். இந்த 4ஆல் 24 பெருக்கும்போது 96 கிடைக்குது. இப்போ 5 போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைச்சிரும் அப்படின்னா 5 5 25க்கு 5, மீதி 2, 10 2 12, 125. அதாவது 122 விட அதிகமான எண் கிடைக்கும். ஸோ அதை நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ 4 எடுக்கிறோம். பெருக்கும்போது 96 கிடைக்கும். இப்போ இங்கேருந்து நம்ம கழிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 26 கிடைக்கும். ஸோ அடுத்து நம்ம இறக்கும்போது இங்கே வந்து ஒரு புள்ளி இருக்குது. ஸோ நம்ம ஈவுலையும் ஒரு புள்ளி வச்சுக்கிறோம். அடுத்து இருக்கக்கூடிய 2 டிஜிட்டை நம்ம இறக்குறோம். ஸோ 22ஆக இறங்கும். இப்போ ஈவில் இருக்கக்கூடிய 14 ரெண்டால் பெருக்கும்போது நமக்கு 28 கிடைக்கும். 28க்கு அப்புறம் பின்னாடி ஒரு டிஜிட் போடணும், அதே எண்ணை மேலேயும் போடணும். அந்த ரெண்டையும் பெருக்கும்போது கிடைக்கக்கூடிய பெருக்கற்பலனானது இந்த எண்ணை விட சிறியதாக இருக்கணும். ஸோ நம்ம இங்கே என்ன எண் எடுக்கிறோம் அப்படின்னா 9 எடுக்கிறோம். ஸோ 9ஐயும் 289ஐயும் பெருக்கிறோம். 289 9ஆல் இந்த 289 பெருக்கும்போது 2601 கிடைக்குது. ஸோ இப்போ நமக்கு மீதி என்ன கிடைக்கும் அப்படின்னா 21 கிடைக்கும். அடுத்து நம்ம 2 டிஜிட் இறக்கணும். ஸோ நமக்கு 22ஆக இறங்கும். இப்போ இந்த 149 ரெண்டால பெருக்கி இங்கே எழுதணும். 149 ரெண்டால பெருக்கும்போது 298 கிடைக்கும். ஸோ 298க்கு அப்புறம் பின்னால் ஒரு டிஜிட் போடணும். அதே எண்ணம் மேலேயும் போட்டு அது ரெண்டையும் பெருக்கும்போது அந்த எண்ணானது இதை விட சிறிய எண்ணாக இருக்கணும். ஸோ இதில் 1 போட்டாலே நமக்கு வந்து 2981ன்னு கிடைக்கும். ஸோ நமக்கு 1 கூட போட முடியாது. ஸோ இங்கே நம்ம 0 போட்டுக்கிறோம். 0 வச்சு இந்த எண்ணை பெருக்கும்போது 0 தான் கிடைக்கும். ஸோ இதிலிருந்து கழிக்கும்போது நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ அடுத்த 2 டிஜிட்டை வந்து நம்ம இறக்கணும். அப்போவும் வந்து நமக்கு 22 அப்படின்னு சொல்லி இருக்கும். இப்போ நம்ம ஈவில் இருக்கக்கூடிய 1490 ரெண்டால் பெருக்கி எழுதிக்கிறோம். 2980 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதுக்கு அடுத்து வந்து ஒரு எண் போடணும். இங்கே வந்து நம்ம 7 அப்படின்னு சொல்லி எடுத்தோம் அப்படின்னா அதே 7 ஈவுலையும் எழுதிக்கணும். இந்த 7ஐயும் இந்த எண்ணையும் பெருக்கணும். அது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு 21,249 கிடைக்குது. ஸோ இதிலிருந்து கழிக்கிறோம். 12க்கு 9 போகும்போது 3, 11க்கு 4 போகும்போது 7, இங்கே 11க்கு 2 போகும்போது 9, 1. ஸோ இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். நமக்கு புள்ளிக்கு அப்புறம் 3 டிஜிட்டோட நம்ம நிறுத்துகிறோம். ஸோ 14.907 அப்படின்னு சொல்லி இருக்கும். இதை 2 புள்ளியாக நம்ம இடத்திருத்தம் செய்யும்போது மூன்றாவது டிஜிட் 5க்கு மேலே இருக்கும்போது முந்தின டிஜிட்டுக்கு 1 கூட்டிக்கலாம். ஸோ thitta vilakkam சிக்மா ஈக்குவல் டு 14.91 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். நமக்கு 9 ஊழியர்களின் ஊதியங்களை வந்து கொடுத்துட்டு விளக்க வர்க்க sarasari மற்றும் thitta vilakkam கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம ஊக sarasari முறையில் thitta vilakkam கண்டுபிடிக்க போகிறோம். அதற்கு கொடுக்கப்பட்ட எண்களை ஏறு வரிசையில் எடுத்து எழுதிக்கிறோம். எழுதிட்டு விளக்க வர்க்க sarasari மற்றும் thitta vilakkam இரண்டுக்கும் ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். இந்த ஃபார்முலாவில் டிஐ மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா xi minus ஏ, ஏங்கிறது தான் ஊகம் செய்யப்பட்ட sarasari. ஸோ கொடுக்கப்பட்ட எண்ணிலிருந்து ஊகம் பண்ணி ஒரு சராசரியை எடுத்து எழுதி டிஐ மற்றும் டிஐ ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறோம். சிக்மா டிஐ மற்றும் சிக்மா டிஐ ஸ்கொயரின் மதிப்பு கண்டுபிடிச்சி ஃபார்முலாவில் பிரதிடுறோம். பிரதியிடும்போது நமக்கு சிக்மா ஸ்கொயர் விளக்க வர்க்க சராசரியின் மதிப்பும் thitta vilakkam சிக்மாவின் மதிப்பும் ஈஸியாக கிடைச்சிருது.